வணக்கம். செல்வகுமாரின் வானிலை முன்னறிவிப்பு. அறுவடை, விதைப்பு, உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்துதல் பணிகள் மற்றும் பிற பொது பணிகள். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே முப்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த மே முப்பது இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில் இருக்கும், வான மேகமே இல்லாமல் இருக்கும், தெளிவாக இருக்கும். இதை நீங்கள் நம்பி ஏதேனும் ஒரு பணியை தொடங்கிடுவீங்க. அந்த பணியை நீங்கள் ஒரு வாரம் கூட அதை நீடிக்கலாம். உதாரணத்திற்கு ஒரு விதைப்பு பணியை செய்தால் அது முளைப்பதற்கு மூன்று நாள் நான்கு நாள் பிடிக்கும். உப்பு உற்பத்தி பணியை செய்தீங்கன்னா அது இன்றைக்கு பாத்தியில் தண்ணி கட்டினீங்கன்னா அது உப்பு உற்பத்தி ஆகிறதுக்கு ஒரு வாரம் பிடிக்கும். அறுவடை பண்ணீங்கன்னா அறுவடையை ஒருவேளை நாளைய மறுநாள் கூட ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி கூட வச்சிருப்பீங்க. இதற்காக நான் சொல்றேன், இந்த வானம் தெளிவாக இருக்கக்கூடிய வானம் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான். ஜூன் ஒன்றாம் தேதி தெளிவாக இருந்தாலும் அது முற்பகல் மட்டும்தான். மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. சற்று பரவலான பரப்பிலே ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. கண்டிப்பாக வெப்ப சலனத்துடன் இணைந்த காற்று சுழற்சியுடன் இணைந்த தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த இடிமழை பொழிவை தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களிலே நல்ல மழைப்பொழிவையும் ஆங்காங்கே கன மிக கன மழைப்பொழிவையும் பரவலான மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. வங்கக்கடலில் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டலத்தின் மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி மெல்ல கீழிறங்கி வந்து மேலடுக்கு கீழடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையோரம் நீடித்து அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை காற்று இன்று கேரளாவில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவ காற்றும் தமிழ்நாட்டில் நுழைய அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரம் வர உள் மாவட்டங்களிலும் கடலோரப் பகுதிகளிலையும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலையும் வெவ்வேறு நேரத்தில் ஒரு கிழக்கு காற்று எதிர்ப்பலையை கொடுத்து எதிர்ப்பை கொடுத்து மழை மேகத்தை உண்டு பண்ணி நல்ல மழைப்பொழிவை ஜூன் ஒன்று மற்றும் ரெண்டாம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களில் கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும். பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவே கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுடைய அறுவடை பணிகளை விரைந்து முடித்திடுங்கள். இன்றைக்கு நாளைக்குள்ள, இன்றைக்கு கூட கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் தருமபுரி மாவட்டத்திலையும் இருக்கு மழை.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இருக்கிறது தெரிகிறது. அதே போல ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும், தருமபுரி மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூடுதல் பரப்புலையும் இன்றைக்கு மழை தெரியுது. கூடுதல் பரப்புலன்னா பரப்பில் கூடுதல், எங்கே வேணாலும் பெய்யலாம் அப்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்றைக்கு. ஆனால் ஓரிரு இடங்கள் தான், அது எங்கே வேணாலும் பெய்யலாம். பெரும்பாலும் கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, ஒசூர் போன்ற பகுதிகளுக்கு கூடுதல் வாய்ப்பு. பெங்களூரு, குப்பம் போன்ற பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தோட குப்பம், கர்நாடகாவோட பெங்களூரு, கோலார் தங்கவயல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், திருவண்ணாமலை மாவட்டத்தோட மேற்கு ஓரத்திற்கும் செங்கம் பகுதிக்கும், திருப்பத்தூர் மாவட்டத்தோட நாற்றாம்பள்ளி உள்ளிட்ட மேற்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாளை மே முப்பத்தி ஓராம் தேதி எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு வாய்ப்பு. ஆனால் ஓரிடங்களில் தான் இருக்கும். ஒரு மாவட்டத்தில் எங்கேயாவது கட்ட தடலப்படால்னு இடிமழை இருக்கும், இடி முழக்கம் இருக்கும், அருகிலே எங்கேயோ பெய்வதை நீங்கள் உணர முடியும். ஆகையின் காரணமாக இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு அறுவடை செய்பவர்கள் முன்னெச்சரிக்கையாகவும், நாளை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய போகிறது என்பதை அனைத்து மாவட்டங்களிலையும் சற்று முன்னெச்சரிக்கையுடனும் இன்றைக்கு நாளைக்குள்ள உங்கள் அறுவடையை முடித்துக் கொள்ளுமாறும், அப்படி தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஜூன் ஒன்றாம் தேதி காலைக்குள் மதியத்திற்குள் முடித்து விடுமாறும், தீவனம் போன்றவற்றை சேகரித்து விடுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். மாலையில் அதை விட்டுட்டீங்கன்னா வைக்கோல் நனைந்து விடும், அல்லது ஒரு சோளமாக இருந்தாலும் சோள தட்டை நனைந்து விடும். விரைந்து அதை சேமித்து விட வேண்டும். அதே போல விதைப்பு பணிகளுக்கு அதே போல தான். இரண்டு நாளில் கனமழை இருக்கிறது. ஜூன் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் மையம் மூணு ஒன்று ரெண்டு தேதியில் கண்டிப்பாக மூணாம் தேதியும் வாய்ப்பு இருக்கு. ஜூன் ஒன்று ரெண்டு மூன்றாம் தேதி நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவும் பரவ பரவலாக ஒரு மிதமான மழைப்பொழிவாவது கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வங்க கடலோரமும், அதாவது உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய அகசியம்பள்ளிக்கும், கட்டுமாவடி மணமேல் குடிக்கும், தூத்துக்குடிக்கும், அதே போல மரக்காணத்திற்கும் பழவேற்காட்டிற்கு இரண்டாம் தேதி அல்லது மூன்றாம் தேதி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஜூன் இரண்டாம் தேதி அல்லது மூன்றாம் தேதி பழவேற்காட்டிற்கும் மழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பழவேற்காடு கூட இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி தான். ஆனால் ஒன்றாம் தேதியே வேதாரண்யத்துக்கு கொடுக்கலாம். ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வேதாரண்யம் ரெண்டு நாளும் கொடுக்கலாம் தூத்துக்குடிக்கும். ஆகவே தென்கடலோரம், டெல்டா கடலோரம் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. உப்பு உற்பத்தி கவனம் தேவை. ஏற்கனவே மழையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்கள் உப்பளங்கள் ஏற்கனவே சரி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் இந்த ஒரு மழைப்பொழிவு என்பது அந்த உப்பு உற்பத்திக்கு பாத்தியை சரி செய்திருப்பதிலையும் தற்பொழுது அந்த வேலையாளுக்காக செலவு செய்யப்பட்ட, பணியாளர்களுக்காக செலவு செய்யப்பட்ட தொகை மீண்டும் ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இதனால தான் நீங்கள் மீண்டும் உற்பத்தியை தொடக்க வேண்டாம் இம்மாத இறுதி வரைன்னு சொல்லியிருந்தோம். இறுதி வரை வானிலை அறிந்து தொடக்கலாம் என்று சொல்லியிருந்தோம். அதுதான் இந்த அறிவிப்பு மீண்டும் வந்திருக்கிறது.
அடுத்தபடியே செங்கல் சூளை, இன்றைக்கு நாளைக்கு நீங்கள் வேணால் தீயிடலாம். ஆனால் செங்கல் சூளையில் செங்கல்லை கட் பண்ணுற அந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம். இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான் இந்த ஓரளவிற்கு தெளிவான வானம். நாளைக்கு இன்றைக்கு கூட கிருஷ்ணகிரி சொல்லியிருக்கோம், நாளைக்கு ஆங்காங்கே சொல்லியிருக்கோம் ஒரு சில இடங்களில். நாளை மறுநாள் மற்றும் ஜூன் ஒன்று மற்றும் ரெண்டு மூன்று தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது. ஆகவே அந்த நாளில் எந்தவித முயற்சியும் செய்ய வேண்டாம். ஆகவே செங்கல் சூளைக்கு இதே தான். உலர்த்துதல் பணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாளைக்கு உலர்த்தி கொள்ளலாம். இன்றைக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. நாளை மதியத்துக்கு மேல் மாலையில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும் என்பதனால் எச்சரிக்கை தேவை. ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி பரவலான மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கிறது. நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அனைத்து பொதுப்பணிகளுக்குமே இப்போ கான்கிரீட் கண்டிப்பாக ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் மாலை இரவு மழை இருக்குது, கனமழை பொழிவு இருக்குது. முற்பகலில் நீங்கள் எந்த வேணாலும் செய்யலாம். ஆனால் மழை என்பது வெயிலுக்கு பின் மாலை இரவு தான் வரும். கேரளாவில் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் அவ்வப்பொழுது எட்டி பிடித்து இருபத்தி நாலு மணி நேரமும் மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று வெப்ப அதில் இருக்கக்கூடிய நீராவி லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வரும்பொழுது இந்த காற்று சுழற்சி எதிர்ப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஆனால் பதினோரு மணிக்கு மேலேயே வாய்ப்பு இருக்குது. வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழை வாய்ப்பு இருக்குது. பதினோரு மணிலிருந்து அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி. ஆக ஜூன் ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணிலிருந்து அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும், ஜூன் ரெண்டாம் தேதி கொஞ்சம் கூடுதல் நேரமே வாய்ப்பு இருக்குது மழை வாய்ப்பு. ஆக ஜூன் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பொது பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்துதல் பணிகள், அறுவடை பணிகள், விதைப்பு பணிகள் ஆகியவற்றை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.